வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1100ங்க, 1100ங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க, வாடகை வரக்கூடிய வீடுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். மொத்தம் வந்துங்க 7 வீடுங்க, ஒரு கடைங்க. மொத்தம் வந்து 5.5 சென்ட்டுங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. 20,000 ரூபா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. போருங்க, மோட்டருங்க, EB connection 5ங்க, பைப் கனெக்ஷன் 3 இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குது. ஒரு ரூம் பார்த்தீங்கன்னாங்க 10க்கு 10ங்க. அது போக வந்துங்க கிச்சன் ஒன்றுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 6ன்னுங்க அமைஞ்சிருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, PN road, நெறிப்பரிச்சலுங்க. நெறிப்பரிச்சல் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் ஜஸ்ட்டு வந்துங்க ஒரே கிலோமீட்டர்லேருந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து ஷீட்டு வீடுங்க. இது வந்து ஷீட் போட்ட வீடு தானுங்க. தாராளமாக வந்துங்க வாடகைக்கு போகிற மாதிரி ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற வரைக்கும் 40 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சும் பேசிக்கலாம். பேங்க்கில் லோனும் வாங்கி கொடுத்துர்லாங்க. இதுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னாங்க, காலி இடத்துக்கு தான் விலைங்க. பில்டிங் பூரா வந்து ஃப்ரீயாக தான் வருங்க. அந்தளவுக்கு மார்க்கெட் ரேட் இருக்குதுங்க லேண்டுக்கு. இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னாங்க, இது வந்து ரோடு குத்தல் வருங்க. தாராளமாக வந்துங்க வாஸ்துப்படி நீங்கள் பார்த்துட்டும் கூட தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.